வணக்கம். சித்தர் சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இப்போது காண இருப்பது சண்முக சாமிகள் அவருடைய ஜீவசமாதி. இது எங்கே இருக்குன்னா, அந்த பாருங்க, இதுதான் வந்து விழுப்புரம் போகிற ரோடு. இது பார்த்திங்கன்னா பாண்டி போகிற ரோடு. இது வழியாக விழுப்புரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இது வந்து அறநிலைத்துறை இடத்த சேர்ந்ததுனால வீடியோ எடுக்க அனுமதி கொடுக்கல. அதனால் சும்மா ஒரு மூலஸ்தானத்தை வரைக்கும் எடுத்து போட்டிருக்கிறேன். அவரோட மடத்தை வெளியிலேருந்து எடுத்துருக்கிறேன், பாருங்கள். இதுதான் கோயில் வழியாக வரணும். இது எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்துலேருந்து பாண்டி வடலூர் சாலையில் ஐயாவோட ஜீவசமாதி இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கும் முற்பட்ட ஜீவசமாதி. வர்றவங்க ஐயாவை இந்த காணொளி மூலமாக தரிசனம் பண்ணுறவங்களுக்கு ஐயாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இது வந்து அறநிலைத்துறை கண்ட்ரோலில் இருக்கிறதுனால போட்ட எங்கள் எடுக்க அனுமதி இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் மூலஸ்தானத்தை எடுத்து போட்டிருக்கிறேன், பாருங்கள் ஐயா. ம்.